அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம வந்து நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த நட்சத்திரங்கள் வரிசையில் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்றோட சிறப்பு அம்சங்கள் பார்த்தோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரமானது பார்த்திங்கன்னா கடக ராசியில் வரும். ஸோ கடக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் அதிபதி. ஸோ தாய்மை குணம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தோட அதிபதி பார்த்திங்க அப்படின்னா புதன், புத பகவான். இது வந்து மகாவிஷ்ணுவின் அம்சமாக திகழ்கிறது. அது மட்டும் இல்லாத இந்த நட்சத்திரத்தோட வேறு யார் பார்த்தா குரு வந்து இதில் சம்மந்தப்பட்டிருப்பார். குரு பகவான், சனி பகவான், பு புதன், அப்புறம் மகா மகாவிஷ்ணு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேர் யார் சொல்கிற சந்திரன். அது மட்டும் இல்லாத இந்த நட்சத்திரத்தோட தேவதை அப்படின்னு பார்த்தா இது யாரோட நட்சத்திரம் பார்த்தா ஆதிசேஷனோட நட்சத்திரம். சரிங்களா? அது ஒன்று. அதாவது இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தா ஆதிசேஷனோட நட்சத்திரம்னு சொன்னோம். மகாவிஷ்ணு வந்து மகாவிஷ்ணு அம்சமாக இருக்கிறதுனா இந்த நட்சத்திரத்தில் ஃபஸ்ட்டு முதல் பாதம் நான்காம் பாதம் குருவோட அம்சமாக விளங்குறது. ஸோ அதனால் இவங்க நல்லா படிப்பு திறமை இந்த இதெல்லாம் வந்து ஞானம், இயற்கை ஞானம் இதெல்லாம் வந்து இது இருக்கும். அது மட்டும் இல்லாத இந்த இதில் பார்த்திங்க இன்னொரு இது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் வந்து சனி பகவானோட அம்சம் இருக்குது. ஸோ அதனால் இவங்க மக்கள் தொடர்பு, எந்த வேலையும் அந்த இது எதுக்கு எந்த இதுக்கும் தயங்காதவர்கள், தைரியம் மிக்கவர்கள், அதெல்லாம் வந்து அந்த நீதி நேர்மையெல்லாம் பார்க்குறவங்க அந்த இதுக்கு வந்து அந்த ஒரு குணமும் இந்த இதில் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் அதிபதி யார் பார்த்தோம் அப்படின்னா வந்து புத பகவான். இவர் வந்து மகாவிஷ்ணுவோட அம்சமாக வராரு. ஸோ அப்படி இருந்துச்சு எல்லாமே வந்து இவங்களுக்கு இருக்குது. அதுவும் இல்லை இந்த நட்சத்திரம் வந்து வந்து ஆதிசேஷன், ஆதிசேஷன் நட்சத்திரம். ஸோ ஆதிசேஷன்றது பார்த்தோம் அப்படின்னா வந்து பா இவர் ரா இவர் நிழல் கிரகமான ராகு கேதுக்கள். ராகு போர் கொடுப்பார்களே, கேது போர் கெடுப்பார்களே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஓகேங்களா? போகக்காரனாக ராகுவும் அதே மாதிரி ஞானக்காரனாக கேதுவும் வந்து இந்த நட்சத்திரத்தோட இதில் இருக்காங்க. ஸோ இவ்வளோ பேரோட அம்சம் நிறைந்தது தான் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரம். அது மட்டும் இல்லாத பார்த்தோம் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் ஆதிசேஷன், ஆதிசேஷன் வந்து உங்களுக்கு ப இது வந்து ப பரந்தாமன், பார்க்கடல் பரந்தாமன் வந்து படுக்கையாக வந்து இது யூஸ் பண்ணிகிட்ருக்கார். அவரையே தாங்கி நிற்கிறது இந்த ஆதிசேஷன் அந்த க பாம்பு கடவுள். ஓகேங்களா? அதேமாதிரி இன்னொரு விஷயம் அதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஆதிசேஷனோட சிறப்பு அம்சங்கள் வந்து நிறையவே இருக்கும். பாம்புனாலே வந்து படையும் நடுங்கும் அப்படின்வோம். அதனாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கிட்ட எல்லாருமே வந்து பயந்து தான் கொஞ்சம் நடப்பாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு சுபாவம் வந்து இவங்கக்கிட்ட இருக்குது. அதுதான் வந்து என்னுடைய சிறப்பு. அதே அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தை வந்து இதுதான் மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். முன்னே நம்ம பதிவில் சொன்னோம். அதனுடைய என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த இந்த பாம்பு அந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்றது வந்து வந்து ஆதிசேஷனோட நட்சத்திரம். ஆதிசேஷன் வந்து சர்வ லோக இதுக்கு லோகத்துக்கும் அந்த ஆண் மகாவிஷ்ணுவோட அம்சம் அம்சமாக பா பாம்பு படுக்கையில் இருக்கார். அதனால் பாம்புக்கு வந்து பாம்புனாலே வந்து படையும் நடுங்கும் நம்ம சொல்கிறோம். அப்படி அதனால தான் இந்த வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கிட்ட எல்லாருமே வந்து பயந்து தான் நடப்பாங்க. இவங்களுக்கு வந்து எல்லார்கிட்டையும் இவங்க வந்து உண்மை நல்லவர்கள் தான், எல்லார்கிட்டையும் அன்பு எல்லாம் பாராட்டுவாங்க. இவங்களுக்கு வந்து இவங்களை யாராவது தீண்டினா தான், இவங்க அதை குறை சொன்னாலோ இவங்களை தப்பாக பேசினாலோ இவங்க மேலே கோவப்பட்டு யாராவது அவதூறாக பேசினா தான் வந்து இவங்க கோவம் வந்து சீர்கொண்டு எழுவாங்க. அதனால் இவங்க கோவம் வந்து அதிகமாக இருக்கும். அதனாலேயே பாதி வந்து பார்த்தா இவங்க வந்து மாமியாருக்கு அடங்காதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லிடுறாங்க. உண்மையிலே சொன்னால் இது வந்து சந்திரனோட வீட்டில் இருக்குது. சந்திரன்னா இந்த ராசிக்கு இது இருக்கார். அவரோட இதுனா தாய்மை கூட இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். இவங்க அமைதியானவர்கள் தான், அன்பு பாராட்டம் எல்லாமே இருக்கும். இவங்களுக்குன்னு ஒரு யாராவது பிரச்சனை இவங்க யாராவது சீன்றினா தான் இவங்க வந்து சீறி எழுவாங்க அப்படின்றதுனால ஒரு இது இருக்குது. அதுவும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஆகா இந்த மாமியாருக்கு ஆகாது அப்படின்றது கூட முதல் மூன்று பாதங்களுக்கு அது ஒத்து வராது. நான்காவது பாதத்துக்கு வண்டி வேணால் அது வந்து ஓரளவுக்கு செட் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் இந்த நான்காவது பாதத்தை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஆயில்ய நட்சத்திரத்தோட நான்காவது பாதம் வந்து பார்த்திங்கன்னா அம்சத்தில் வந்து உங்களுக்கு மீன ராசியில் வரும். ஸோ மீன ராசி வந்து அங்கே வந்து யார் சுக்கிர பகவான் வந்து உச்சம் பெற ராசி அந்த ராசி. ஸோ உக்க உச்சம் பெற ராசியாக இருக்கிறதுனால அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்குற ராசியை வந்து அந்த இடத்துல இருக்குது. அப்படி பார்க்கச்சே வந்து பெண்களுக்கு உச்சபலம் கொடுக்குறதே வந்து அந்த நான்காம் பாதத்தை ஆயில்ய நட்சத்திரத்து நான்காம் பாதத்தில் ஐஸ்வர்யமான சுக்கிர பகவானோட இதுதான். அதனால தான் வந்து இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து அஷ்ட ஐஸ்வர்யத்தோட சகல செல்வத்தோட ஸோ உச்சபலத்தோடு இருப்பாங்க அப்படின்றதுனால தான் வந்து இந்த உச்சபலத்தோடு இருக்கிறதுனால அஷ்டலட்சுமியும் உங்கள் கையில் இருக்க ஐஸ்வர்யத்தோடு இருக்கும். ஸோ ஐஸ்வர்யத்தை நம்ம வந்து பகைச்சிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு செல்வம் சேராது இல்லைங்களா? அதனால தான் வந்து அதை நம்ம இவங்க அவங்க கிட்ட வந்து அடங்கி போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். இவங்ககிட்ட அடங்கி போகன்றதுனால தான் வந்து இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இந்த இதுக்கு இதை வச்சு இதை தான் வந்து இதை காரணமாக வச்சு தான் வந்து இந்த மாமியாருக்கு ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு நம்ம சொல்லிடுறாங்க. உண்மையிலே சொன்னால் இந்த ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான் வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் நல்ல இதுவும் சிறப்பு, பெண்களால் நல்ல முன்னேற்றங்கள்லாம் வந்து சிறப்பு சீரும் சிறப்பு மிக்கவர்களாக இருப்பாங்க. இந்த இது கிடைக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதை மாதிரி வந்து ஒரு சிறப்பு மிக்கவர்கள் தான் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவர்கள். ஓகேங்களா? இது இதனுடைய சிறப்பு. மேலும் இந்த நட்சத்திரத்தில் ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவங்க வேறு யார் யார் அப்படின்றத ஒரு சுருக்கமாக பார்ப்போம். சரிங்களா? இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராம ராமாவதாரத்தில் லக்ஷ்மணன் பிறந்ததும் இந்த ஆயில்ய நட்சத்திரம் தான். ஏன்னா அவர் வந்து ராமரோட அது மகாவிஷ்ணுவோட அது அம்சமாக அந்த பாம்புனுடைய அம்சமாக இருந்தது தான் ஆதிசேஷன் தான் வந்து இந்த லக்ஷ்மணன். ஓகேங்களா? ராமா அதே மாதிரி இன்னொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த ராமாவதாரத்தில் உங்களுக்கு இவர் யார் சத்ருக்கணன். சத்ருக்கணன் வந்து எல்லாரும் அந்த அளவுக்கு ராமாயணத்தில் பெரிய பிரபலமாக கிடையாது, பேச மாட்டாங்க. அந்த சத்ருக்கன் பிறந்ததும் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரம் தான். ராமர் ராமராக அவதரித்த மகாவிஷ்ணு வந்து ராமராக அவத அவதரித்தது புனர்பூச நட்சத்திரம். அதே மாதிரி இந்த ஆதிசேஷனா இந்த லக்ஷ்மணன் அவதரித்தது வந்து பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். பரதன் சொல்கிறோம் இல்லைங்களா, பரதனை பற்றி பரதன் வந்து பார்த்திங்கன்னா சங்கு ச சங்குனோட அவதாரமாக தான் வந்து பரதன் அவதரித்தது. அந்த பரதன் வந்து பூச நட்சத்திரம். இதை தான் நம்ம வந்து போன பதிவில் பூச நட்சத்திரத்தை பற்றி எப்படி ப மதிப்பு எப்படி வச்சுருப்பாங்க அண்ணா பெரியவங்க விளையான்றதை ஒரு உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம். அதேமாதிரி சத்ருக்கன் பிறந்தது வந்து சங்குன் சக்கரம் சக்கரத்தாழ்வாரோட இதுதான் வந்து இந்த இவர் பிறந்தது தான் வந்து சத்ருக்கனன். ஓகேங்களா. இது இவரும் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தார். அது மட்டும் இல்லாத ஆழ்வார் பன்னிரெண்டு ஆழ்வார்களில் நம்மாழ்வார் பிறந்ததும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரம் தாங்க. அதே இல்லாத பாண்டவர்களில் தர்மதேவர் பிறந்ததும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரம் தாங்க. ஸோ இவ்வளோ சிறப்புகள் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவங்க வந்து உண்மையிலே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்லவர்கள், நன்மை அதிகமாக செய்பவர்கள் தான். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பிற பெயர்கள் என்னென்ன இருக்கும் அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஆயில் இருக்குது, கௌவை அப்படின்வாங்க, அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்கள் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இருக்குங்க. இதை வத வத வடமொழியில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்லேஷா நட்சத்திரம் அப்படின்வாங்க. இப்போ நம்ம கோயிலெல்லாம் நீங்கள்லாம் இப்போலாம் அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம ஆயில்ய நட்சத்திரம் நம்ம சொன்னால் கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆஸ்லேஷா நட்சத்திரம் அப்படின்னு தான் சொல்லி சொல்லி இந்த நட்சத்திரத்தை வந்து இது பண்ண. இந்த ஆஸ்லேஷா நட்சத்திரம் வந்து ஆதி ஆதிசேஷன். இந்த ஆதிசேஷன் வந்து தன்னுடைய ஏழு சிரசு மேலே ஏழு லோ ஏழு லோகத்தையும் தன் சிரசு மேலே தாங்கி நின்று காப்பாற்றுறது தான் வந்து இந்த ஆதிசேஷனோட அம்சம். அதனால தான் வந்து இவருக்கு வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து உண்மைக்கு நான் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள், பாசம் மிக்கவர்கள். உண்மையிலே வந்து சொன்னால் பெரிய எல்லாரையும் மதிப்பாங்க. உடன் உடன்பிறப்புகளுக்கு நல்லா உதவி செய்வாங்க. நம்பி அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னின்று செய்வாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு முன்கோபமும் இருக்கும். அதே மாதிரி குணமும் அதிகமான குணமாக இருக்கும். ஒருத்தருக்கு உதவி செய்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட எந்த ஒரு பிரதி உபகாரம் எதுக்கும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்களோட கரு வேலை காரியத்தில் இவங்க கரெக்டாகவும் இருப்பாங்க, கண்ணு கருத்துமாக இவங்க இருப்பாங்க. இவங்க மேலே ஒரு கெட்ட பேர் வராமையும் இவங்க பார்த்துப்பாங்க. இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை கரெக்டாகவும் செய்து முடிச்சிருவாங்க. பிடிவாத குணம் இல்லாமல் வைராகியம் ஜாஸ்தி. யாருக்கும் எதுக்கும் வந்து அடுத்தவங்க கைக்கிட்ட கையேந்த மாட்டாங்க. ஸோ த தன்னோட தன்னுடைய முயற்சியினாலேயே வந்து முன்னேற்ற முன்னேற்றம் அடைபவர்கள்ங்க. இவ்வளோ சிறப்புகள் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. உண்மையிலேயே இவங்களை சொல்ல போனால் வந்து அதிசய பிறவிகள்னே சொல்லலாம், அதிசயம் படைத்தவர்கள்னு சொல்லலாம். ஓகேங்களா. இப்படி பல சிறப்புகள் இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இருக்குங்க. இதோட இந்த ஆயில்ய நட்சத்திர சிறப்பு பதிவு முடியுது. அடுத்த பதிவில் வந்து நம்ம வந்து மக நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.